வணக்கம்ப்பா. நுரையீரல் வந்து பலமாக இருக்கணும். அப்போ தான் நல்லா சுவாசமெல்லாம் நல்லா இருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா ஆக்சிஜன்லாம் எடுத்துகிட்டு போய் உடம்புக்கு தலையிலேருந்து கால் வரைக்கும் கொடுக்கக்கூடியது இந்த நுரையீரல் தான். அது காற்றை சுத்தம் பண்ணி அனுப்பக்கூடியது. அது பலமாக இருக்கணும் இல்லையா? அதுக்கு தான் ஒரு கஷாயம் சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் அடிக்கடி சளி பிடிக்கும், அந்த நுரையீரல் பலம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு. அதுக்கு வந்து இந்த இவ்வளோ தண்டி சுருள் பட்டை எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டார் பூ, அன்னாசி பூ இருக்கு இல்லையா, அதுவும் ஒன்று எடுத்துக்கோங்க. ரெண்டையும் போட்டு நல்லா இடிகல்ல இடித்து ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு பாத்திரத்தில் போடுங்க. போட்டுட்டு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு 2 சிட்டிகை சீரகம் போடுங்க. போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை வடித்து அதில் வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழம், கால் எலுமிச்சம்பழம் கூட போதும், ரொம்ப புளிப்பாக இருக்கும். அதை புழிஞ்சு அதில் கொஞ்சம் தேன் கலந்து நீங்கள் டெய்லி காலையில் ஒரு நேரம் குடித்தா போதும், உங்களுக்கு நுரையீரல் பலப்படும். ஏன்னா அடுத்து மழை காலம் பனிக்காலம்லாம் வருது, அப்போ அடிக்கடி சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த கஷாயத்தை குடிச்சிக்கிட்டு வரலாம்.